வணக்கம் நண்பர்களை, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம இந்திராணிக்கு சப்போர்ட்டாக நம்ம அயலி குதித்தெழுறாங்கன்னு சொல்லலாம். எப்படி வந்து அண்ணியை சொல்லுவீங்க, திட்டுவீங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க சம்பாத்தியத்தில் தான் இவ்வளோ தூரம் வந்து செங்குட்டுவர் பரம்பரை உலகத்துக்கே தெரியும்படி ஆனது அவங்க சம்பாத்தியம் அப்படின்னு வந்து அந்த சொல்கிறாங்க. இதே சாக்குக்க சொல்லி சொல்லி இந்த வீட்டோட வாரிசுகளை வந்து வெளியே தெரியாமல் ஆக்கிக்கிட்டு நீங்கள் கணவர் கூட போய் வாழாமல் இங்கேயே இருந்து எல்லா ஆண்களையும் வந்து மடக்கிக்கிட்டு நீங்கள் மட்டும் நல்லா இருக்கிறது நல்லதா அப்படின்னு வந்து நம்ம ரித்திகா இந்திராணியை வெளுத்தெடுக்கிறாங்க. வாயை மூடு ரித்திகா, உனக்கு அவன் அண்ணியை பற்றி என்ன தெரியும்? எல்லா கஷ்டத்தையும் அவங்க மட்டும் சுமந்து இவ்வளோ தூரம் பாடுபட்டுட்டு இருக்காங்க. நீ கோபம் வந்தா என் மேலே உள்ள கோபத்தை என் மேலேயே காட்டு, எதுக்காக அண்ணி மேலே வந்து காட்டுற, அது தப்பு அப்படின்னு வந்து ரித்திகாவை வந்து சாடுறாங்க நம்ம அயலி. அதோட ரித்திகா அப்படி ஒன்றும் இல்லை, இந்த இந்திராணி அவங்களுக்கு கொம்பு தான், அவங்க எந்த வீட்டோட வாரிசு எங்க மாப்பிள்ளை கபிலனை வந்து வெளியே தெரியாம ஆக்கிக்கிட்டு அவங்க மட்டும் கணவர் வீட்டு கூட போய் சேராம இங்க இருந்தே என்ன வந்து அவ்வளோத்தையும் பிடுங்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை. அதுவும் எனக்கும் என் கணவருக்கும் கிடைக்க உரிமையெல்லாம் தட்டி பறித்து இப்போ எங்கேயோ இருந்து நீனும் மாப்பிள்ளை சிவாயம் வந்து குதிச்சிருக்கீங்க, அவங்களுக்கு இருக்க உரிமை இந்த வீட்டில் எனக்கு இல்லை அப்படின்னு வந்து ரித்திகா வந்து சாடுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம கபிலன் ஏதோ ஒன்று அயலிக்கிட்ட இருக்கு தில்லுமுள்ளு, கண்டிப்பாக அயலியோடு யாரு சிவா யாரு அப்படின்னு வந்து நோண்டி நொங்கெடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி வந்து சாதாரண ஸ்கூலில் வேலை பார்க்க டீச்சர் இல்லை, என்னமோ இருக்கு அப்படின்னு வந்து நோண்டி நொங்கெடுக்க நேரம் ஒரு கன்னு கிடைக்குது. இது அயலிக்கிட்ட இருந்து கிடச்சி, கண்டிப்பாக அயலி ஒரு போலீஸ் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கபிலன் வந்து கேட்குறாங்க. அப்போதான் வந்து கன்னை மாற்றி பிடிச்சி நம்ம அயலி சொல்கிறாங்க, நீயே வந்து திருடனாக இருக்க நேரம் நான் ஏன் போலீஸாக இருக்கக்கூடாது, நான் போலீஸ் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம ஏடி தேடிட்டு இருந்த ஏடி வந்து அயலி தான் அப்படின்னு தெரிஞ்சு ஆடி போய் நிற்கிறாங்க நம்ம கபிலன். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அதிரடி பரபரப்பு உதய பெருமாள் வீட்டில் அப்படியே எல்லாரும் சேர்ந்து வந்து இந்திராணியை வெளுத்தெடுப்பு நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். எப்படி இந்த வீட்டோட ஆண்கள் எல்லாத்தையும் வந்து முடக்கிக்கிட்டு இந்திராணி மட்டும் கெத்தா தெரியாது, நல்லா இல்லை அப்படின்னு வந்து செல்வநாயகம் ரித்திகாவும் வந்து நம்ம இந்திராணிட்டே வந்து கேட்குறாங்க. வாயை மூடுங்க, அவங்க வந்து என்னோட சொந்த அக்காவாக தான் நீங்கள் நான் பார்க்குறேன், அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவங்கள பற்றி சொல்லக்கூடாது, எனக்கு கோவம் வரும் அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாம், இவனுக்கு இந்த வெறும் பையன் ஒன்றும் இல்லாதவன் அனாதை பையனுக்கு இப்போ நல்லா கிராண்டாக கல்யாணம் ஒரு கேடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல குதிக்கிறாங்க. கல்யாணம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே வேண்டானி தான் அக்காட்ட சொல்லணும்னு இருந்தோம், அதுக்கடையில் நீங்கள் ஏன் குதிக்கிறீங்க, எங்களுக்கு கல்யாணம் எனக்கும் அயலிக்கும் வந்து பெருசாக எடுக்கணும்னு தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மொத்த குடும்பமாக சேர்ந்து எதுக்காக இந்திராணி நம்ம வீட்டில் உள்ள சொத்தெல்லாம் அழிச்சு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்படி வந்து கேட்குறாங்க. என்ன நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டில் உள்ள சொத்து நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. அதுவும் நான் வந்து சிவாவை தம்பியாக தான் பார்க்குறேன். அயலி வந்து ரித்திகாவோட அக்கா. அப்படி இருக்க நேரம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இந்த வீட்டு பணத்தை எடுத்து செலவு பண்ணதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கொந்தளிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம உதய பெருமாள் அப்படி வந்து ஆடி போகிறாரு. அனாதை பையன் சிவா அப்படின்னு வந்து நம்ம ரித்திவிகாவோட அம்மாவோட வார்த்தையை கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து நடுங்கி போய் நிற்கிறாங்க. இப்படி எல்லாமா வந்து பேசுவாங்க அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சிவா என் அக்காவை பற்றி யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் அவ்வளவுதான், இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய பொறுப்பு சுமை எல்லாம் தாங்கி இந்த குடும்பத்துக்கு பேரை வந்து உலகளவில் தெரியப்படுத்த அளவுக்கு அவங்க உழைச்சிருக்காங்கன்னா அது அப்படி வெளியே கொண்டு வர்றது இந்த இந்திராணி என் அக்காவோட திறமை அப்படின்னு வந்து எல்லாரும் வாய முடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் இந்திராணி மட்டும் ஆடி போகிறாங்க. இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் நம்மளை பற்றி இவ்வளோ தரக்குறைவாக நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ தான் எல்லாரோட உண்மையாக முகமும் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு வந்து இந்திராணி சோகத்தில் அப்படியே வந்து ஒரு ரூமில் போய் கலங்கி போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம உதய பெருமாளும் இந்த சிவா எவ்வளோ வேதனையும் வலியும் தாங்கியிருப்பான். அனாதை பையன் அனாதை பையன், நம்ம கண்ணு முன்னாடியே அவனை அனாதை பையன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியே வயிறெல்லாம் எரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அவங்களும் போய் கண் கலங்குறாங்க. செல்வநாய்க்கெல்லாம் உண்மை தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் நம்ம கபிலன் வந்து இந்த அயலி யாரு, சாதாரண ஆளாக இருந்தால் இப்படியெல்லாம் இருக்காது. அதுவும் இல்லாமல் இந்த சிவா மேலேயும் எனக்கு டவுட் இருக்குது, இவங்க ஏதோ ஒன்று தப்பு பண்ணுறாங்க, அவங்க விஷயத்த நம்ம எப்படியா நோண்டி நொங்கு எடுக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம அயலியோட திங்ஸு எல்லாத்தையும் எடுத்து வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அயலியோட கன்று கிடைக்கிது நம்ம கபிலனுக்கு. அதை எடுக்க நேரம் கரெக்டாக அயலி வந்துடுறாங்க. என்னடா என்ன எடுத்த அப்படின்னு வந்து கன்று இது வந்து உனக்கு இதுலேருந்து தான் எடுத்தேன், அப்போ நீ வந்து போலீஸ் தானே சொல்லு அயலி அப்படின்னு வந்து கேட்க நேரம் கன்னை வச்சு நேராக நம்ம அயலியை பார்த்து நிற்கிறாங்க. நம்ம அயலி அதை வந்து பறித்து என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வந்து திருடர் அப்படின்னு வந்து இருக்க நேரம் நான் ஏன் போலீஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி நினைக்க சொல்கிறாங்கங்க. அதோட பாவி பாப்பா வராங்க. சூப்பராக இருக்குது கன்று, எங்களுக்கு தாங்க அப்படின்னு வந்து பறிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஒவ்வொருத்தரும் முன்னாடியே வந்து கேட்க வைக்கிறாங்க. இந்த கன்று இந்த வீட்டுக்கு எப்படி வந்துட்டு அப்படின்னு வந்து ஒவ்வொரு பெரிய பெரிய கொஸ்டின் அந்த வீட்டில் வந்து நிகழ்வு. அதோட வந்து இந்த வீட்டுக்கு கன்று நான் வந்து வேற எங்கேருந்து எடுக்கலை, அயலியோட திங்ஸ்லேருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு வந்து கபிலன் சொல்ல நேரம் சொல்ல அயலி இந்த கன்று உனக்கிட்ட எப்படி வந்துருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. அப்போதான் நம்ம அயலி வந்து உண்மையாக வந்து போலீஸ் அப்படின்னு வந்து தெரியுது. அதுவும் ஏடி கபிலனை பிடிக்கிறதுக்கு வந்தவங்க, கபிலன் வந்து மோசமானவங்க, கபிலனுக்கும் வர்மாவுக்கும் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு எல்லாம் நம்ம இந்திராணி கிட்ட அவளுமே வந்து சொல்லி கொட்டிறாங்க. நம்ம அயலி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி கபிலன் வந்து நல்லவன் கிடையாது, மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இருக்கான்.
அவனுக்கு பெரிய மாஃபியா கும்பல் தலைவர் நம்ம வர்மா கூட வந்து ரிலேஷன் இருக்குது. அவன் வந்து ஒரு போதை பொருள் கடத்தன், கபிலன் வந்து சுத்த பிராடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இதெல்லாமே வந்து அயலி சொல்லுது உண்மை போல தான் இருக்குது. நம்ம கபிலன் தான் தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. அதோட வந்து உதய பெருமாளுக்கும் வந்து நம்மளும் சந்தேகப்பட்டது, கபிலன் சந்தேகப்பட்டது உண்மைதான் போல இருக்குது. ஏன் கபிலன் இப்படி போயிட்டான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கபிலனோட சுய ரூபம் அப்படியே வந்து வெளிப்படுது. அதோட வந்து நம்ம அயலி சொல்கிறாங்க, எனக்கும் சிவாக்கும் வந்து கல்யாணம் ஆகலை, நாங்கள் உண்மையாட்டே கணவர் மனைவி இல்லை, நாங்கள் வந்து உங்கள் பையனை தோலை உரிக்க தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உதய பெருமாள் செல்வன் ஆகிட்டு சொல்கிறாங்க. கபிலன் வந்து சுத்த பிராடு, அவன் வந்து ஒரு மாஃபியா கும்பலோட தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நாங்கள் போலீஸ் அதிகாரி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. இதை பார்த்ததோட நம்ம ரித்திகாலுக்கு பயங்கர சாக்கு. சாதாரண ஆளாக இருந்து நம்ம திட்டுக்கம் பேச்சுக்கம் வாங்கிட்டு இருந்தவா இவ்வளோ பெரிய போலீஸா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செமையாக வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக இவற்றை வந்து இனி பேச முடியாது, அவள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு வந்து ஆடி போகிறாங்க. நம்ம இந்திராணிக்கும் இவ வந்து இவளும் அயலியும் சிவாயும் வந்து உண்மையாகவே வந்து போலீஸ் தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம தேடிட்டு இருந்த ஏடி இவ தான், அவள் தான் வந்து கபிலனை பிடிக்க வந்திருக்கா. கபிலன் உண்மையாட்டே கெட்டவன் தான், நம்ம பையன் தம்பி நல்லவன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் உண்மையானே இவன் தவறானவன் தான் அப்படின்னு வந்து கபிலனின் முகத்தில் வந்து கிளியன்னே.